யாழில் காதலன் இறந்த செய்தி கேட்டு காதலியும் மரணம், பின்னணியில் போலீஸ் உத்தியோகத்தர். ஸ்ரீலங்கா ராணுவத்துடன் இணைந்து செயற்பட்ட பிள்ளையான் பகிரங்கமாக ஒப்புக்கொண்டது மொட்டு கட்சி. உயிரிழந்ததாக தகனம் செய்யப்பட்ட சிறுவன் உயிருடன் வந்ததால் பரபரப்பு. பிள்ளையானின் 588 கோடி மதிப்புள்ள சொத்து குவிப்பு அம்பலமான தகவல். பிள்ளையானின் சாரதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது. தமிழர் பகுதியில் நேர்ந்த சோகம், 1.5 வயது குழந்தைக்கு எமனாகிய தந்தையின் டிப்பர் வாகனம். இளைஞனின் மரணத்திற்கு கொடிகாமம் போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரே காரணம் என உயிரிழந்த இளைஞனின் பெற்றோர் குற்றம் சாட்டியுள்ளனர். தென்மராட்சி வரணி பகுதியில் உள்ள குளம் ஒன்றில் கடந்த 17ஆம் திகதி இளைஞன் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டது. அந்த இளைஞனின் மரண செய்தியை அறிந்து 18 வயதான காதலி நேற்று முன்தினம் அதிகாலை வீட்டில் தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ளார். சுட்டிபுரத்திற்கு அருகிலுள்ள குளமொன்றில் இளைஞனின் சடலம் மிதப்பதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சடலம் மீட்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இளைஞனின் மரண செய்தியை அறிந்து 18 வயதான காதலி நேற்று முன்தினம் அதிகாலை வீட்டில் தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ளார். வரணி பகுதியைச் சேர்ந்த 18 வயதான யுவதியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் தான் உயிரிழந்த இளைஞனின் தாயார் தனது மகனின் மரணத்திற்கு போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரே காரணம் என்று குற்றம் சாட்டியுள்ளார். பிள்ளையான் புலிகள் அமைப்பிலிருந்து விலகி எமது இராணுவத்துடன் இணைந்து செயற்பட்டமை போரை முடிப்பதற்கு ஓரளவு பங்களிப்பாக அமைந்தது என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அறிவித்துள்ளது. மொட்டு கட்சி தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், உதயகம்மன்பில கூறுவதைப் போன்று பிள்ளையானை தேசிய நாயகன் என எம்மால் ஏற்க முடியாது. ரணில் விக்ரமசிங்க ராஜபக்ச அணியில் இல்லை. எனவே அவர் பிள்ளையானுடன் ஏன் கதைக்க முற்பட்டார் என அவரிடம்தான் கேட்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதேபோன்று பிள்ளையானுக்காக கம்மன்பில சட்டத்தரணியாக முன்னிலையாகியுள்ளமை தொடர்பில் நாம் எவ்வித தவறையும் காணவில்லை என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி போலீஸ் பிரிவிற்குட்பட்டு அம்பாள் குளம் பகுதியில் 1.5 வயதுடைய பெண் குழந்தை ஒன்று டிப்பர் வாகன சில்லுக்குள் நசியுண்டு உயிரிழந்துள்ளது. குறித்த சம்பவம் 18ஆம் திகதி வெள்ளிக்கிழமை பிற்பகல் 5:15 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. தனது வீட்டில் இருந்த டிப்பர் வாகனத்தை தந்தை செலுத்திய போதே அதன் சில்லுகளுக்குள் சிக்குண்டு குழந்தை பலியாகியுள்ளது.
சம்பவ இடத்தை சென்று பார்வையிட்ட கிளிநொச்சி மாவட்ட பதில் நீதவான் எஸ். சிவபால சுப்பிரமணியம் உடற்கூற்று விசாரணைகளின் பின்னர் சடலத்தை உறவினர்களிடம் கையளிக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலதிக கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என்ற சிவனேசதுரை சந்திரகாந்தனின் சாரதியை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் இன்று கைது செய்துள்ளனர். பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் போன சம்பவம் தொடர்பிலேயே அவரை கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பான விசாரணைகளுக்காக முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் கடந்த 8ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். அவர் தற்போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் 90 நாட்கள் தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் விசாரிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. மனித உரிமை பாதுகாவலர் அமைப்புகளான Amnesty International, Human Rights Watch ஆகியன UNHRC ஊடாக இலங்கை அரசு முன்னாள் முதலமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் அவர்களின் கொலைகள் மற்றும் சொத்து குவிப்பு ஆகியவற்றை ஆராய்ந்து விசாரிக்க உடனடியாக ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு ஒன்றை நியமிக்கும் வண்ணம் வலியுறுத்தியுள்ளனர். அறிக்கையில் பின்வரும் தகவல்கள் உள்ளடங்கப்பட்டுள்ளது. இலங்கையில் உள்ள சொத்துக்கள்: வீடு ஒன்று மட்டக்களப்பு பூம்புகார் என்ற இடத்தில் இந்த வீடு அமைந்துள்ளது. இதன் பெறுமதி 2 கோடி. வீடு 2 கொழும்பு ராஜகிரி என்னும் இடத்தில் ரோயல் அபார்ட்மெண்டில் அமைந்துள்ளது. இதன் பெறுமதி 6.5 கோடி. வீடு 3 கொழும்பு கருவாத்தோட்டம் என்ற இடத்தில் அமைந்துள்ளது. இதன் பெறுமதி 23 கோடி. வீடு 4 மட்டக்களப்பு வாவிக்கரை வீதி 1 என்ற இடத்தில் அமைந்துள்ளது. இதன் பெறுமதி 12 கோடி. சுற்றுலா விடுதி ஒன்று திருகோணமலை உப்புவெளி என்ற இடத்தில் இந்த சுற்றுலா விடுதி அமைந்துள்ளது. இதன் பெறுமதி 5 கோடி. சுற்றுலா விடுதி 2 நுவரேலியா நுவரேலியா நகர் என்ற இடத்தில் இந்த சுற்றுலா விடுதி அமைந்துள்ளது. இதன் பெறுமதி 17 கோடி. 12 ஏக்கர் நிலம் மட்டக்களப்பு பாசிக்குடா என்ற இடத்தில் இந்த 12 ஏக்கர் நிலம் காணப்படுகிறது. இதன் பெறுமதி 25 கோடி. 50 ஏக்கர் நிலம் திருகோணமலை கும்புர்பிட்டி என்ற இடத்தில் காணப்படுகிறது. இதன் பெறுமதி 20 கோடி. நிலத்தொகுதி மட்டக்களப்பு திராய்மடி என்னும் இடத்தில் இந்த நிலத்தொகுதி காணப்படுகிறது. இதன் பெறுமதி மதிப்பீடு செய்யப்படவில்லை. 115 ஏக்கர் வயற்காணி மட்டக்களப்பு புளுட்டுமானோடை என்ற இடத்தில் இந்த வயற்காணி அமைந்துள்ளது. இதன் பெறுமதி மதிப்பீடு செய்யப்படவில்லை. 10 ஏக்கர் நிலம் மட்டக்களப்பு மாங்கேணி என்ற இடத்தில் இந்த நிலம் அமைந்துள்ளது. இதன் பெறுமதி மதிப்பீடு செய்யப்படவில்லை. ஆழ்கடல் மீன்பிடி இழுவைப்படகுகள் 12 கொழும்பு டிக்கோவிட்ட எனும் இடத்தில் இந்த இழுவைப்படகுகள் காணப்படுகின்றன.
இதன் பெறுமதி 20 கோடி. வெளிநாட்டு சொத்துக்கள். சிங்கப்பூர் ஓர்காட் ரோட்டில் அமைந்துள்ள அல்ஃபிரட் ரோவர் என்ற இடத்தில் இருக்கும் தொடர்மாடி குடியிருப்பில் வீடு ஒன்று, இதன் பெறுமதி 7.5 கோடி. நகைக்கடையும் கட்டடமும் சுவிஸ்லாந்து சூரிச் என்ற இடத்தில் இந்த நகைக்கடையும் கட்டடமும் காணப்படுகிறது. இதன் பெறுமதி 150 கோடி. வெளிநாட்டு வங்கிகளில் உள்ள மொத்த பணத்தொகை 20 மில்லியன் அமெரிக்க டாலர்களாக காணப்படுகிறது. இந்தியாவில் பீகாரின் தர்பாங்கா மாவட்டத்தில் ஒரு மாதத்திற்கு முன்பு இறந்துவிட்டதாக கருதப்பட்டு தகனம் செய்யப்பட்ட 17 வயது சிறுவன் உயிருடன் திரும்பிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சிறுவன் காணாமல் போனதாக அவனது குடும்பத்தினர் பிப்ரவரி 8ஆம் திகதி போலீசில் புகார் அளித்துள்ளனர். சில வாரங்களுக்கு பிறகு அல்லல்பட்டி பகுதியில் உள்ள ரயில் தண்டவாளத்தில் கை மற்றும் கால்கள் துண்டிக்கப்பட்டு அடையாளம் காண முடியாத ஒரு உடல் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அது காணாமல் போன சிறுவன் என கூறி குடும்பத்தினரிடம் அந்த உடல் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. குடும்பத்தினரும் அந்த உடலை தகனம் செய்துள்ளனர். சிறுவனின் குடும்பத்திற்கு அரசாங்கத்திடமிருந்து இந்திய மதிப்பில் 4 லட்சம் இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் அவர்களின் மகன் ஏப்ரல் 17ஆம் திகதி தர்பாங்கா மாவட்ட நீதிமன்றத்தில் உயிருடன் ஆஜராகி தனக்கு நேர்ந்ததை விவரித்துள்ளார். அதாவது கிரிக்கெட் விளையாடி கொண்டிருந்த போது 3 முதல் 4 பேர் தனது வாயை துணியால் மூடியதாகவும் அதனால் தான் சுயநினைவை இழந்ததாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் விழித்து பார்த்தபோது தான் நேபாள் நாட்டில் இருப்பதை உணர்ந்ததாகவும் தெரிவித்துள்ளார். சந்தர்ப்பம் பார்த்து கடத்தல்காரர்களிடமிருந்து தப்பிய சிறுவன் தனது அண்ணனுக்கு வீடியோ அழைப்பு செய்துள்ளார். நேபாளுக்கு கிளம்பி சென்ற சகோதரன் தம்பியை பத்திரமாக திருப்பி அழைத்து வந்து குடும்பத்துடன் சேர்த்துள்ளார். போலீசார் மீது நம்பிக்கை இழந்த குடும்பத்தினர் சிறுவனை நேராக நீதிமன்றம் அழைத்துச் சென்று ஆஜர்படுத்தியுள்ளனர். இந்த நிலையில் இது குறித்து விளக்கம் அளித்த போலீசார் தகனம் செய்யப்பட்ட உடல் யாருடையது என்பது குறித்து ஆராய்ந்து வருவதாகவும் சிறுவன் கடத்தப்பட்டது குறித்து விசாரிப்போம் என்றும் தெரிவித்துள்ளனர்.